வழி நடக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நாம் இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா கடகராசி அன்புகளுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன என்ன விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும் இல்ல தடைபடக்கூடிய காரியம் என்ன இது பத்தின முழுமையான தகவலை தான் நாங்க உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம் அதுவும் தடைபடக்கூடிய தடைபடக்கூடிய காரியத்தை நீங்க எப்படி தவிர்க்கலாம் நன்மைகளை எப்படி பெறலாம் அப்படிங்கிறதையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு கடகராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால நம்ம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சந்திர பகவானின் ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடகராசியில் புனர் பூசம் பூசம் ஆயுள்யம் இந்த மூன்று நட்சத்திரம் முழுவே அடங்கியிருக்கு இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக அமைப்புகளால் வரக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன பாதகமான பயன்கள் என்ன இது பத்தின தெளிவான விளக்கத்தையும் நாம இப்ப பாக்கலாம் இந்த மாதம் வந்துட்டு இந்த வருடத்திலேயே சொல்ல போனா சனி பயிற்சி குரு பயிற்சி ராகு பயிற்சி அப்படின்னு பல்வேறு முக்கிய கிரகங்களின் பயிற்சியும் நடந்திருக்கு இந்த முக்கிய மூன்று கிரகங்களின் பயிற்சியால இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் என்ன கவனமா நீங்க எந்த விஷயத்துல செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கறதெல்லாம் நாம இப்போ இந்த பதிவுல பாக்கலாம் அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பவுமே மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா செயல்படணும் கடக ராசிக்காரங்க பாசம் வைக்கிறதுல ரொம்பவுமே பெயர் போனவங்களா இருப்பீங்க மத்தவங்களோட அன்பு பெறுவதிலுமே நீங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது ஏன்னா நீங்க எவ்வளவு எவ்வளவு மத்தவங்க மீது அன்பு செலுத்துறாங்களோ அதை விட அதிகமா நீங்க மத்தவங்க மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களா இருப்பீங்க கடக ராசிக்காரங்க பாசம் வைப்பதுல பெயர் போனவங்க பிறரோட அன்பை காட்டுறதுல வல்லவரா இருப்பீங்க ஆனா உங்கள் மீது யாரும் அன்பு காட்ட மாட்டாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க இந்த கடந்த சில வருடங்களாகவே பல்வேறு துன்பங்களை சந்திச்சிட்டு வந்த உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடைகளை கொடுத்துருக்கோம் என்ன எல்லாருக்கும் நல்லது செய்யறோம் எல்லாருக்கும் உதவி செய்யறோம் நமக்கு வருது மட்டும் ஏன் இவ்வளவு தடை தாமதமா வருது அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்கும் எடுத்த காரியத்தில் எல்லாமே தடை தடை அப்படின்னு தடைகளை மட்டுமே கடந்து வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் இந்த நிலை மாறப்போகுதா இல்லையா அப்படிங்கிறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம் எந்த காரியத்தை செஞ்சாலுமே நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் கவனமா வச்சுட்டு செயல்படுங்க இந்த மாதிரி கிரக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறது பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில எல்லாவித நன்மைகளையும் பெறணும் புனர்பூசம் பூசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் வித நன்மைகளும் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க பெறணும் நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாட மறக்காம செஞ்சிருங்க இந்த ஒரு நீங்க தொடர்ந்து செய்து எல்லா நன்மைகள் வந்து சேரும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் வருகிற தடை தாமதம் காணாமல் போகும் அம்மனின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களோட வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மன் ஆலயம் வந்தாலும் சரி வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலய தரிசனம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றம் தரக்கூடியதா இருக்கும் உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ அம்மனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க அம்மனின் அருளால் எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் மேலும் அம்மனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் தெரிவிச்சுக்கிறோம் அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே ஸ்கிரீன்ல தெரியற நம்பர் உறுதுணையா இருக்கும் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தெரிய எளிய முறையில நீங்க வழிபாடுமே கேட்டுக்கலாம் மேலும் நிறைய பேர் கிட்ட ஜாதகத்தை கணிச்சு பிரச்சனைக்கான தீர்வை எளிய முறையில பெற்றிருக்காங்க உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரையும் நோட் பண்ணிக்கோங்க கட்டாயம் உதவியா இருக்கும் இப்ப வந்துட்டு கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம் கடகராசிக்காரங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட்டா நன்மைகளை நிறையவே பெற முடியும் சோம்பேறி தினத்தை கொஞ்சம் தூரமா ஒதுக்கி வச்சிடுங்க முக்கியமான ஒரு விஷயம் பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறது வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான ஒரு வழி அதை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க ஒரு மாதிரி அசதியாக தான் இருக்கும் ரொம்பவுமே வேலை செஞ்சு கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை உருவாகும் கஷ்டப்பட்டு உழைச்சாதான் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உயர முடியும் இந்த ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கும் ஆனா இந்த மாதம் கிரக நிலைகள் வந்துட்டு உங்களை உழைப்பதற்கு நிறையமே மந்த நிலைப்படுத்தும் அதனாலதான் இந்த சோம்பேறித்தனத்தை விடுத்துட்டு நீங்க சுறுசுறுப்பா உங்களோட செயல்கள்ல ஈடுபடணும் அப்படி இருந்தா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும் எதிர்பார்த்த பணம் கை வந்து சரி கொஞ்சம் ஆகலாம் குடும்பத்துல முழுமையா அனுசரிப்பு தேவைப்படுது கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து ரொம்பவுமே நீங்க உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் அம்மனை மனதார வழிபட்டு எந்த ஒரு வேலையும் செய்ய தொடங்குங்க கட்டாயம் நல்லது நடக்கும் அம்மனை மனதார வழிபட்டுட்டு இன்றைய தினம் எல்லா விஷயங்களுமே சிறப்பாக நடக்க உன்னோட உறுதுணை எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது அண்ண ஏன் மனதார உங்களோட பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க அன்றைய தினம் கண்டிப்பா நல்லது நடக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பாக்கலாம் முதல்ல புனர்பூஜம் நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு தெளிவான செல்வாக்கும் கொண்டிருக்க மாதம் மிகவும் யோகமான மாதம் ஏன் அப்படின்னா குரு பகவான் நிறைய ஸ்தானமா இருக்கக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே அவருடைய பார்வையால உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும் தாய் வழி உறவுகள்ல ஆதரவு கிடைக்கும் மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பாதிப்பு வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடை உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும் உங்கள் செல்வாக்கு இப்பொழுது உயர்ந்து காணப்படும் ஆரோக்கியமா நீங்க செயல்பட தொடங்க போறீங்க மேலும் புதன் பகவானின் சாதகமான சஞ்சாரம் நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயத்தையுமே பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் வரவு சீரா இருக்கும் புதிய ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்தாகும் நீங்க தொழில் முறை வளர்ச்சிக்காக கேட்ட இடத்திலிருந்து பணம் இப்பொழுது கைவந்து சேரும் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதிவு உயர்வு உண்டாகும் முன்னேற்றம் கிடைக்கும் சனி ராகு ஏற்படும் இருந்தாலும் பெரிய அளவுல எந்த ஒரு விளைவுகளும் கொடுக்காது பயப்பட வேண்டாம் குரு பகவானின் பார்வை தலைக்கு வருவதெல்லாம் தலை பாவையோடு போயிடுச்சு அப்படிங்கிற அளவு தான் ஏற்படுத்தும் பெரிய அளவுல நீங்க பயந்திருந்த விஷயம் காணாமல் போயிடும் எந்த நெருக்கடியுமே உங்களுக்கு ஏற்படாது குடும்பத்துல நிம்மதியான நிலை வரும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் அதன் பிறகு பூஜம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல முதன்மையா செயல்படக்கூடியவங்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நன்மை தரும் மாதம் அஷ்டமசானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்குள்ள ஒரு விதமான பயம் வரும் அஸ்தம சனி என்ற பயமும் ராகு என்ன செய்வாரோ அப்படிங்கிற பயமும் அப்பொழுது மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும் அஸ்தம சனியும் ராகுவும் குரு பகவான் இந்த காலகட்டத்துல எந்த விதமான பாதிப்புகளுமே உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டாங்க அதுக்கு மாறா இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது பட்ட அவமானம் நீங்கும் தடைபட்டிருந்த வேலை இப்பொழுது சுறுசுறுப்பா நடக்கும் உடலிலும் சரி மனதிலும் சரி இருந்த பாதிப்பு பயம் நீங்கிடும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை செல்வாக்கு வெளிப்படும் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவங்க பலவீனம் அடைவாங்க வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் வரும் தொழிலில் புதிய வாகனம் வாங்குவது வீடு வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும் சொல்ல போனா இந்த சமயத்துல கடன் நடைபெறும் யோகம் இருக்கு அதை கேட்ட வகையில வருமானம் வந்து சேரும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை முளைச்சுக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் நல்லது உங்களோட வார்த்தைகள தேவையற்ற பிரச்சனை ஏற்படும் கவனமா இருங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குடையுமே கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறது நல்லதா இருக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக உயர்ந்து காணப்படும் அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டிய மாதம் இந்த மாதம் யோகம் உங்களுக்கு உண்டாகும் உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது வரவு அதிகரித்து காணப்படும் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும் நஷ்டத்தில் இந்த தொழில்களும் இப்பொழுது லாபத்தை கொடுக்கும் வருமானம் பல வலியிலும் வர ஆரம்பிக்கும் அரசு வழி முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வெளிநாடு செல்வதற்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும் அந்நியரால் ஆதாயம் உண்டாகும் இந்த மாதம் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால சேர்க்கை உண்டாகும் ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும் புதன் பகவானுமே சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புத்தி சான்வித்தனத்தோடு செயல்பட்டா நினைச்ச விஷயத்தை எல்லாமே எளிய முறையில சாதித்துக் கொள்ள முடியும் எதிர்பார்த்த பண வரவு உண்டாகும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும் மாணவர்களுக்கு படிக்கும் விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும் பெண்களுக்கு நீங்க ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது நனவாகும் அது மட்டும் இல்லாம பழைய கடன்கள் அடைபடுவதற்கான சேமிப்பு இப்போ நீங்க தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டாகும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும் எல்லா விதத்திலுமே நன்மைகள் இருக்கு ஆனா சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்பா செயல்பட்டா வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்க நல்ல முறையில அணுக முடியும் இந்த மாதத்துல பெரும்பாலும் உங்களுக்கு சாதகம் மற்றும் பாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா தாங்க செயல்படணும் அதே போல முன்னெச்சரிக்கை செயல்பட்டா எல்லாவித நன்மைகளும் நீங்க பெற முடியும் என்ன நேர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க குடும்ப உறுப்பினர் மற்றும் நண்பர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயன்படுத்தும் நீங்க இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படின்னு உத்தரவிச்சுக்கிறோம் தொடர்ந்து வார்த்தமைக்கு நன்றி நேர்களே